அயோத்தியின் அகழி ஒரு மாபெரும் மன்னனின் படையைப் போலத் தோற்றமளிக்கிறது.
நண்பர்களே, போன பாடல்ல அகழியில இருந்த முதலைகள் போர்க்களத்து அரக்கர்கள் மாதிரி சண்டை போடுறத பார்த்தோம் இல்லையா? இப்போ கம்பர் அதே அகழியை இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு மாபெரும் மன்னனோட முழுப்படையா நமக்கு காட்டுறார். என்ன ஒரு கற்பனை, என்ன ஒரு அழகு! வாங்க ரசிக்கலாம்.
ஆளும் அன்னம் வெண்குடைக்குலங்களா, அருங் கராக்கோள் எலாம் உலாவுகின்ற குன்றம் அன்ன யானையா, தாள் உலாவு பங்கயத்தரங்கமும் துரங்கமா, வாளும் வேலும் மீனமாக மன்னர் சேனை மானுமே.
ஆளும் அன்னம் வெண்குடை குலங்களா, அங்கே கம்பீரமா நீந்தி போற அன்னப்பறவைகள் இருக்குதே, அதெல்லாம் எப்படி இருக்குதாம்? ஒரு ராஜா ஊர்வலம் போனா அவருக்கு மேல பிடிப்பாங்களே வெண்கொற்ற குடைகள், அப்படி ஒரு கூட்டமா அழகா மிதந்து போகுதாம். அந்த அன்னத்தோட வெண்மை அந்த அரச குடையோட கம்பீரத்தை நினைவுக்கு கொண்டு வருது. ஆளும் அன்னம் அப்படிங்கிற வார்த்தையிலேயே ஒரு அதிகாரம், ஒரு கம்பீரம் இருக்கு பாருங்க. அருங்கராக்கோள் ஏலாம் உலாவுகின்ற குன்றம் அன்ன யானையா, நேத்து பார்த்தோமே அந்த முதலைகள். கரான்னா முதலை. அந்த பெரிய முதலைகள் எல்லாம் அந்த அகழியில உலாவுதே, அது எப்படி இருக்குது? மலை மாதிரி குன்றம் மாதிரி இருக்கிற யானைகள் கூட்டமா ஒரு படையில மெதுவா நடந்து போகுமே, அப்படி இருக்குதாம். முதலைகளோட அந்த பிரம்மாண்ட உருவத்தை யானைகளோட கம்பீரத்துக்கு ஒப்பிடுறார் கம்பர். படையோட வலிமையே யானை படைதானே, அதை இங்க முதலைகள் காட்டுது. தாழ் உலாவு பங்கைய தரங்கமும் துரங்கமா. அடுத்து பாருங்க, அந்த அகழியில அலைகள் அடிக்குது இல்லையா? தரங்கம்னா அலை. அந்த அலைகள்ல தாமரை பூக்கள் காம்புகளோட தாழ் உலாவு பங்கயம் மிதந்து வருதாம். இந்த அலைகளும் தாமரையுமா சேர்ந்து வர்ற காட்சி, துள்ளி பாய்ந்து ஓடுற துரங்கம், அதாவது குதிரைகள் மாதிரி இருக்குதாம். குதிரைப்படை இல்லாம ஒரு சேனை முழுமை அடையுமா? அந்த வேகத்தை, அந்த அழகை இந்த தாமரை அலைகள்ல காட்டுறார் கம்பர். வாளும் வேலும் மீனம் ஆக. சரி, குடை இருக்கு, யானை இருக்கு, குதிரை இருக்கு, ஆயுதம் வேண்டாமா? அந்த அகழியில நீந்தி போற மீன்கள், மீனம் இருக்கே, அதுதான் வீரர்களோட கையில பளபளன்னு மின்னுகிற வாளாகவும் கூர்மையான வேலாகவும் இருக்குதாம். மீன்களோட அந்த திடீர் பாய்ச்சலும் ஒளியில மின்னுறதும் வாழ்வீச்சு மாதிரி இருக்குன்னு சொல்றார். மன்னர் சேனை மானுமே. இப்படி அன்னங்கள் வெண்குடைகளாக, முதலைகள் யானைகளாக, தாமரை மிதக்கும் அலைகள் குதிரைகளாக, மீன்கள் வாளும் வேலுமாக தெரிய அந்த அகழியே ஒரு மாபெரும் மன்னனுடைய படை அணிவகுத்து நிக்கிற மாதிரி இருக்குதாம். என்ன ஒரு பார்வை பாருங்க. சாதாரணமா ஒரு அகழியை பார்க்கும்போது அதுல இருக்கிற அன்னம், முதலை, அலை, மீனு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முழு படையையே நம்ம கண் முன்னாடி நிறுத்திட்டார் கம்பர்.
இயற்கையை எவ்வளவு நுட்பமா ரசிச்சிருந்தா இப்படி ஒரு உவமைய சொல்ல முடியும். இது கம்பர்க்கே உரித்தான திறமை.